This video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சிறுதானியமும் கொள்ளு வச்சு ஒரு இன்ஸ்டன்ட் கஞ்சி மிக்ஸ், அப்புறம் அந்த கஞ்சி மிக்ஸ்லேருந்து எப்படி கொள்ளு கஞ்சி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த கஞ்சிக்கு எப்படி சிறுதானிய கொள்ளு கஞ்சி மிக்ஸ் வீட்டிலே பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வரகு, திணை, சாமை, குதிரைவாலி, கொள்ளு எல்லாத்தையும் சம அளவு எடுத்து தனித்தனியாக கடாயில் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஆற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ரவை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்துட்டு அரைச்சி நம்ம இந்த கஞ்சி மிக்ஸ் ரெடி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்து இந்த கஞ்சி மிக்ஸ் வந்து கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் அளவுக்கு நான் கஞ்சி மிக்ஸ் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். அடுத்து இது கூட 1 கப் அளவுக்கு கஞ்சி மிக்ஸ்க்கு நான் 8 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் எவ்வளோ கஞ்சி மிக்ஸ் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி 7லேருந்து 8 மடங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. அடுத்து இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டுக்கோங்க. விசில் போட்டதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து 3 விசில் போல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ 3 விசில் வந்துருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து குக்கரோட ப்ரெஷர் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு திக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக நறுக்குன கொத்தமல்லி இலை, கொஞ்சமாக புதினா போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே நம்ம டேஸ்ட்டுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் தான் ஆட் பண்ணுறோம். இது இல்லாட்டி பரவாயில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிறுதானிய கொள்ளு கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த கஞ்சியை நீங்கள் அப்படியே சூடாகவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது கூட மோர் கலந்து குடிக்கலாம். ரெண்டுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த கஞ்சி உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கண்டினியூஸாக எடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியான மெத்தடில் ஒரு 5 கிலோ வரைக்கும் உங்களால் வெயிட் லாஸ் பண்ண முடியும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் செஞ்சு நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.